Hello friends, welcome back Siddharvaak channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்டம்பர் மாதமானது நடந்துகிட்ருக்கு. இந்த செப்டம்பர் மாதம் முடியறதுக்கு இன்னும் ஒரு சில நாட்கள் மட்டுமே இருக்குது. செப்டம்பர் மாதம் முடிந்ததுக்கு பின்னாடி அடுத்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அக்டோபர் மாதமானது ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய அக்டோபர் மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற ஒவ்வொரு ராசிக்காரங்களும் தெரிஞ்சுக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அக்டோபர் மாத ராசி பலனை ஷேர் பண்ண போகிறேன். அதில் ஃபஸ்ட்டு இன்னைக்கு இந்த வீடியோவில் மேச ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அக்டோபர் மாத ராசி பலனை மேஷ ராசிக்காரங்க தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. அக்டோபர் மாத ராசி பலனை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அக்டோபர் மாதத்தில் முக்கியமான நாட்கள்னு சில நாட்கள் வரும். அந்த நாட்களுடைய பட்டியலை வந்து ஷேர் பண்ணுறேன், அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. அக்டோபர் மாதம் என்பது வருடத்தில் பத்தாவது மாதம் என்பது அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். மேலும் இது இந்தியாவிற்கு ஒரு சிறப்பு மாதம் என்று சொல்லப்படுது. நம்ம தேசத்தின் தந்தை பிறந்தது தான் இந்த மாதம். இதை முன்னிட்டு நாடு முழுவதும் கொண்டாட்டங்கள் நடைபெற்று வரும். இருப்பினும் காந்தி ஜெயந்தி தவிர மற்ற முக்கியமான நாட்கள் அக்டோபரில் இருக்குது. இன்னும் சில முக்கியமான நாட்கள் விவரங்கள் கூட இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஆர்வம் உள்ளவங்க ஃபஸ்ட்டு முக்கியமான நாட்கள் மற்றும் தேசிய சர்வதேச முக்கியத்துவம் வாய்ந்த தேதிகளுடைய பட்டியலை வந்து தெரிஞ்சுக்குங்க. இது பொது விழிப்புணர்வு பிரிவுக்காக ஃபஸ்ட்டு இதை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இதை வந்து முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முக்கியத்துவம் வாய்ந்த நாட்களும் தேதிகளும் இப்போ நான் உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு அக்டோபர் ஒன்றாம் தேதி இது வந்து சர்வதேச முதியோர் தினமாக கருதப்படுது. முதியவர்கள் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் அனைவருக்கும் ஏற்ற சமுதாயத்தை உருவாக்கவும் இந்த நாளை கொண்டாடப்படுது. சர்வதேச முதியோர் தினத்திற்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அனைத்து வயதினருக்கும் டிஜிட்டல் ஈக்விட்டியானது வழங்கப்பட்டிருக்கு. அப்புறம் அக்டோபர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அதே நாள் வந்து சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதே நாள் வந்து சர்வதேச காப்பி தினம் என்று சொல்லப்படுது. காப்பியை வாழ்வாதாரமாக கொண்ட அனைவரையும் அங்கீகரிக்க இந்த நாளை கொண்டாடப்படுது. சர்வதேச காப்பி அமைப்பு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் மிலானில் முதல் சர்வதேச காப்பி தினத்தை நடத்தியது. அதை தொடர்ந்து இப்போது வரைக்கும் இந்த நாள் வந்து சர்வதேச காப்பி தினமாக கருதப்படுது. அப்போ அக்டோபர் ஒன்றாம் தேதியே சர்வதேச முதியோர் தினம், சர்வதேச காப்பி தினம். அப்புறம் அக்டோபர் ரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காந்தி ஜெயந்தி. காந்தி ஜெயந்தி மகாத்மா காந்தியின் பிறந்த நாளை குறிக்கிறது. அவர் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒம்போதில் போர்பந்தரில் பிறந்தார். அகிம்சை இயக்கத்தை தொடங்கிய அவர் ஒரு சுதந்திர போராட்ட வீரர் ஆவார். மேலும் அவர் பாபு என்ற அன்போடு அனைவராலையும் நினைவு கூறப்படுறாரு. அவர் தேசத்தின் தந்தை என்றும் அழைக்கப்படுறாரு. இந்த நாள் சர்வதேச அகிம்சை தினமாகவும் கொண்டாடப்படுது. ஜூன் பதினைந்து ரெண்டாயிரத்தி ஏழில் அன்று ஐநா பொது சபை இந்த நாளை குறிக்கிறதற்கு தீர்மானத்தை நிறைவேற்றியது. அப்போ அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தி. அப்புறம் அக்டோபர் நாலு வந்து உலக விலங்குகள் நல தினமாக கொண்டாடப்படுது. விலங்குகளுடைய உரிமைகள் மற்றும் அவற்றின் நலன் பற்றிய விழிப்புணர்வை மேம்படுத்துவதற்காக இந்த நாள் குறிப்பிடப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டிற்கான கருப்பொருள் காடுகள் மற்றும் வாழ்வாதாரங்கள் மக்களையும் கிரகங்களையும் நிலைநிறுத்துதல் பற்றி விளக்கப்பட்டிருந்தது. ஸோ அக்டோபர் நாலு உலக விலங்குகள் தினமாக கருதப்படுது. அப்புறம் அக்டோபர் ஐந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உலக ஆசிரியர் தினமாக சொல்லப்படுது. ஆசிரியர்களுடைய முக்கியத்துவத்தை குறிக்கக்கூடிய வகையில் இந்த நாளை உலகம் கொண்டாடுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு ஆசிரியர்களுடைய நிலை குறித்து பரிந்துரையை ஏற்றுக்கொண்டதன் மூலமாக இந்த விழா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நினைவு கூறப்படுது. ஸோ அக்டோபர் ஐந்து உலக ஆசிரியர் தினம். அப்புறம் அக்டோபர் ஆறு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஜெர்மன் அமெரிக்க தினம். அக்டோபர் ஏழு உலக பருத்தி தினம். அக்டோபர் எட்டு இந்திய விமானப்பட தினம். அக்டோபர் ஒம்பது உலக அஞ்சல் தினம். அக்டோபர் பத்து உலக மனநல தினம். அக்டோபர் பதினொன்று சர்வதேச பெண் குழந்தைகள் தினம். அக்டோபர் பதினைந்து உலக மாணவர் தினம். அக்டோபர் முப்பத்தொன்று தேசிய ஒற்றுமை தினம். இப்படி அக்டோபர் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய சர்வதேச தினங்கள்லாம் வருது. அதனால் அக்டோபர் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு சர்வதேச தினமாகவே கருதப்படுது. அதாவது சர்வதேச மாதமாக கருதப்படுது. இந்த அக்டோபர் மாதம் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் எப்படி தலையெழுத்து இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்தந்த ராசிக்காரங்க பயனடையணும். அதனால் அக்டோபர் மாத ராசி பலனை ஃபஸ்ட்டு மேச ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மேச ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் அக்டோபர் மாதம் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. மேஷராசி அஸ்வினி பரணி கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த கணிப்பு கரெக்டாக பொருந்தும். ஸோ மேசராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு கிரகநிலை உங்களுக்கு என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. ராசியில் குரு வகரத்தோடு ராகு இருக்கிறாரு. பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறாரு. ரணருண ரேகஸ்தானத்தில் செவ்வாய் சூரிய புதன் இருக்கிறாங்க. கலஸ்தரஸ்தானத்தில் கேது இருக்கிறாங்க. தொழிற்ஸ்தானத்தில் சனி இருக்கிறாரு. இந்த மாதிரியெல்லாம் கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மேச ராசிக்கு இந்த அக்டோபர் மாதம் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த அக்டோபர் மாதம் நிறைய கிரக மாற்றங்கள் வேற இருக்குது. இதனோட அடிப்படையில் உங்களுக்கான பலன்கள் ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அதை இப்போ இந்த வீடியோவில் வாங்க பார்க்கலாம். கம்பீரமான தோற்றத்தையும் பரந்த மனப்பான்மையும் உள்ள உறுதி கொண்ட மேசராசி அன்பர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் நீங்கள் பொருளாதாரத்தில் வளர்ச்சி உண்டாக காண்பீங்க. தெய்வ வழிபாட்டில் நாட்டமானது அதிகரிக்கும். தள்ளி வைத்திருந்த காரியங்களை செய்வது ஈஸியாக உங்களுக்கு தொடங்குவீங்க. சகோதர சகோதரிகளுடைய குறைகளை பெரிதுபடுத்த மாட்டீங்க. முன்பு உங்களை ஏமாற்றியவர்களையும் இந்த மாதம் மன்னித்து விடுவீங்க. ஸோ இப்படி பல பாசிட்டிவான விஷயங்கள் அக்டோபர் மாதம் நடக்கும். அப்புறம் வேலை நிமித்தமாக குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்த தம்பதி இப்போது சேர்ந்து வாழ சந்தர்ப்பம் உருவாகும். அதனால் அந்த சந்தர்ப்பம் உருவாகும் போது அதை பயன்படுத்தி கொள்ளுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு உறுதுணையை கொண்டு வந்துடும். உங்கள் பெரும்பாலான விருப்பங்களை நிறைவேற்றி கொள்ள முயற்சி பண்ணிங்கன்னா நிறைவேறும். சக பணியாளர்கள்ட்ட பொறாமை பார்வை உங்களை துரத்தி கொண்டே இருக்கும். சக பணியாளர்கள்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா பொறாமை பார்வை உங்களை துரத்தி கொண்டே இருக்கும், பார்த்து இருங்க. அப்புறம் வியாபாரம் லாபகரமாகவே நடைபெற்று வரும். நாளுக்கு நாள் வாடிக்கையாளர்களுடைய நன்மதிப்பை பெற்று வியாபாரத்தில் வளர்ச்சியை காண்பீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கலைத்துறையில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா இடைத்தரகர்கள் போன்றவர்களுடைய ஒத்துழைப்பு எதிர்பாராமல் நீங்கள் நேரடியாகவே முயற்சி செய்து வருவதன் மூலம் புதிய வாய்ப்புகள் சிலவற்றை பெற்று மகிழ இடம் உண்டு. சக கலைஞர்களிடம் சுமூகமாக நடந்து கொள்வதன் மூலம் உங்கள் நற்பெயரை காப்பாற்றி கொள்ள முடியும். அப்புறம் மாணவர்களுக்கு நீங்கள் முயற்சித்தால் கல்வியில் நாளுக்கு நாள் முன்னேற்றமானது காண முடியும். தேர்வில் அதிக மதிப்பெண்களை பெற்று உயர் வகுப்புகளுக்கு செல்ல உங்களுக்கு வாய்ப்பு கூடும். இடையில நிறுத்தி வைத்திருந்த சில பகுதிகளுக்கான தேர்வுகளையும் இப்போது எழுதுனீங்கன்னா நிறைவு செய்து கொள்ளலாம். அப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கும் உங்களுக்கு சில சோதனைகள் நேர இடம் உண்டு. இருந்தாலும் நீங்கள் உறுதுணையோடு மனதோடு இருந்து பொறுமை காத்து வருவதன் மூலம் தலைமையின் பேரன்பையும் நன்மதிப்பையும் பெற முடியும். உங்களுக்கு தரப்பட்ட பணிகளை கூட திறமையாக நிறைவேற்றுவதில் உங்கள் நோக்கமெல்லாம் இருந்து வருவது அவசியம். பெண்களுக்கு கூட வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் எதிர்பாராத நன்மைகளை பெற முடியும். தள்ளி போய் வந்த திருமணம் திடீரென முடிவாகி திருமண வாய்ப்பை சிலர் பெறக்கூடும். இந்த மாதிரியும் சில பேருக்கு நடக்கும். அதே மேஷராசி அஸ்வினியில் பிறந்தவங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் பணவரவு திருப்தி தரும். வெளியூர் பயணங்கள் செல்வதற்கு வாய்ப்பு நேரிடும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. புதிய நபர்களிடம் எச்சரிக்கை தேவை. வீண் அலைச்சலை குறைத்து கொண்டு வேலைகளில் கவனம் செலுத்துவது நல்லது. பெரியவர்களுடைய உதவி உங்களுக்கு கிடைக்கும். மனதில் தைரியம் தன்னம்பிக்கை உண்டாகும். துணிச்சலோடு எந்த காரியத்தில் ஈடுபட்டாலும் சாதகமாக செய்து முடிக்க முடியும். அதே பரணியில் பிறந்தவங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் நிம்மதியும் சுகமும் அதிகமாகும். புண்ணிய தலங்களுக்கு யாத்திரை செல்ல வேண்டியது வரும். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். பல வகையில் பிறர் உதவி கிடைக்க பெறுவீங்க. புத்தி சாதுரியம் அதிகரிக்கும். யாருக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து நீங்கள் வாக்குறுதிகள் கொடுப்பதை தவிர்க்கணும். தொழில் வியாபாரம் வந்து நிதானமாக நடக்கும். இதே கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் உறவினர்களோடு அனுசரித்து செல்வது நல்லது. எல்லா விதமான காரியங்களும் சாதகமான பலனை தரும். பணவரவு திருப்தி தரும். எதிர்ப்புகள் வந்து அகலும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனை தீரும். உதவிகள் செய்து மன திருப்தி அடைவீங்க.
கொடுத்த வாக்கை காப்பாற்ற எடுக்கக்கூடிய முயற்சி சாதகமாக முடியும். ஆக மொத்தம் நட்சத்திரர் வாரியாகவும் அக்டோபர் மாதம் உங்கள் ராசிக்கு இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலன்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலனடைங்க. அக்டோபர் மாதத்தில் என்ன மாதிரி சிறப்பு தினங்கள் வரும், அக்டோபர் மாத பலன் என்ன அப்படிங்கிறத எல்லாமே நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து அவங்களும் வந்து பயனடையட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.